நேர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் நேசமணின்னு சொல்லிட்டு உலக அளவில் ட்ரெண்டான வைகை புயல் வடிவேலு அவருடைய பிறந்த நாள் இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ரசிகர்கள், மீம் கிரியேட்டர்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஹாப்பி பர்த்டே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஷேரிங், ட்வீட்டு, வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்னு இப்படி எக்கச்சக்க இது அவரை பற்றியே போயிட்டுருக்கு. உண்மையிலே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு வைகை புயல் வடிவேலு அவர்களோட பிறந்தநாள் கிடையாது. அவருடைய பிறந்தநாள், உண்மையான பிறந்தநாள் செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதி. அது நடந்து முடிஞ்சிருச்சு. தன்னோட பிறந்தநாள் செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதி அப்படின்னு சொல்லிட்டு அவரே ஒரு தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுத்திருந்தாரு. இப்போ அந்த பேட்டி உங்களுக்காக.
சன் டிவி நேயர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. அது ஏன் அந்த நன்றி சொல்றேன்னா, செப்டம்பர் பன்னெண்டு என்னுடைய பிறந்த நாள். நான் வந்து தினம் வந்து மக்களை சிரிக்க வைக்கலாம், தினம் நான் பிறந்துக்கிட்டு தான் இருக்கேன். ஒவ்வொரு குடும்பத்துலையும் நகைச்சுவை செல்வமாக நான் பிறந்துக்கிட்டு தான் இருக்கேன் எனக்கு. ஆனால் என் தாய் என்னை வகுத்த பெற்றெடுத்த நாள் வந்து செப்டம்பர் பன்னெண்டுங்கிறத இந்த இடத்துல உறுதிப்படுத்துறதுக்கு நான் விரும்புகிறேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு எனக்கு. ஏன் எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, நிறைய விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா அக்டோபர் பத்து, அக்டோபர் செப்டம்பர் விட்டு அக்டோபர், அக்டோபர் நவம்பர் டிசம்பர் மாதம் மாதம் வருது. பரவாயில்ல, தப்பு இல்லை, தப்பு இல்லை. ஏன்னா கோகுலா கோகுலா ஏதோ வருது போல் இருக்கு. ஆனால் என்னுடைய பிறந்த நாள் அதல்ல, செப்டம்பர் பன்னெண்டு தான் என்னுடைய பிறந்த நாள். இதை ரொம்ப மகிழ்ச்சியோட தெரியப்படுத்துன இந்த சன் டிவிக்கு என்னுடைய மனமார்ந்த.
இது மாதிரியான உண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்கு நைன்டிஸ் கிட்ஸ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.